உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இடங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இப்போ நம்ம மேசராசியை பற்றி ஒரு கண்ணோட்டம் பார்க்குறோம். மேசம் அப்படின்னாலே தலைப்பகுதி அப்படின்னு சொல்கிறோம். தலை இல்லாமல் மூளை இல்லாமல் எதுவும் நமக்கு செயல்பட போகிறதில்லை. இந்த மேசம் தலைமை பொறுப்பு, தலைமை பதவி, ஒரு தலைமையான இடத்துக்கு போகக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் அதான் காரணம். தலை இல்லாமல் வாலாடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இந்த மேசத்துல என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்கு? அஸ்வினி 4 பாதங்கள், பரணி 4 பாதங்கள், கார்த்திகை 1ஆம் பாதம் மட்டும் இருக்கு. இந்த 27 நட்சத்திரங்கள்ல முதல் நட்சத்திரமா அஸ்வினி நட்சத்திரத்தை சொல்றோம். இந்த மேச ராசி ஏன் எவ்வளவோ பிரச்சனைகளை சந்திக்கிறது, பிரச்சனையிலிருந்து வெளியே வர முடியாம திணறுது? Good evening, good evening sir. இந்த மேச ராசி ஏன் இவ்வளவு போராட்டமான இடங்களை கடந்து போறதுக்காக துடிச்சிட்டு இருக்கு? பார்த்தீங்கன்னா அவசரம், அதனுடைய சின்னமே வெள்ளாடும்போம். மேசராசியை பொறுத்தளவில் அதிகாரமான பதவி, அரசியல். உங்கள் வீட்டில் யாராவது ஒருத்தர் மேசராசியில் இருந்தாங்கன்னு பாருங்களேன், எல்லாத்தையும் தலைமையாக வரணுங்கிற ஒரு ஆசைகள் நிறைய இருக்கும், அவசரம் இருக்கும், படபடப்பு இருக்கும். அதுலேயும் இந்த 27 நட்சத்திரத்தில் அஸ்வினி நட்சத்திரத்தை பற்றி நம்ம பேசணும்னா ரொம்ப பேசிக்கிட்டே இருக்கலாம். அது கேதுவோட நட்சத்திரம். ஆனால் அஸ்வினி நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை இருந்தாலோ, மேசராசியில் ஒரு பிறந்தாலோ, அல்லது அஸ்வினி நட்சத்திரத்தில் ஒரு கிரகங்கள் இருந்தாலோ, வணக்கம் வணக்கம் ஐயா, அங்கே செய்வனை தோஷம் இருக்கு, அல்லது வாக்கு தோஷம் இருக்கு, முன்னோர்களுடைய அந்த குறைபாடுகள் இருக்குன்னு சொல்லுவோம். இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் அதனுடைய சின்னமே என்ன சொல்லுவோம்? குதிரைன்னு சொல்லுவோம். குதிரையினுடைய தலை. இது யாருக்கு யோகத்தை தரும்? பரணி நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் அஸ்வினி. அப்ப இந்த குதிரை தலையை அவங்க வச்சிருந்தாங்க. சாரி, ரேவதி நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் அஸ்வினி. அப்ப ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அஸ்வினி நட்சத்திரத்தினுடைய சின்னத்தை வச்சிருந்தாங்கன்னா சிறப்பான பலனை தரும். ஆனால் இந்த கேது அவங்க ஜாதகப்படி அவர்களுக்கு அபயோகியாக இருந்து விடக்கூடாது. ஏன்னா ரொம்ப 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 சிறப்பாக இருக்கும். இங்கே மகர லக்கணம், 5இல் குரு சனி. 5ஆம் இடத்துல குரு இருந்தாலே காரக பவனாஸ்தின்னு சொல்லுவோம். பொருளாதாரத்தில் பிரச்சனைகளை கொடுக்கும். குழந்தைகளால் சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய வாய்ப்பு வரும். நிறைய பார்க்கலாம். ஜாதகத்தை பார்த்தோம்னா அதில் நிறைய விஷயங்கள் தெரிய வரும். ஆனால் 5ல் குரு இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு போட்டால் 1000 பேருக்கு போட்டதுக்கு சமம் அப்படிம்பாங்க. ஏன்னா அங்கே குரு இருக்கார் இல்லையா, நமக்கு ஒரு பெரிய புண்ணியம் கிடைக்கும். தர்ம கர்மாதி யோகத்தை பெற்ற ஜாதகம் இந்த குரு சனி. பின் வாழ்க்கை சிறப்பான லைஃப்பை தரும். சரி, இந்த அஸ்வினி நட்சத்திரம் அதிபதி யாருன்னு பார்த்தோம்னா கேது. இந்த நட்சத்திரத்தினுடைய அதி தேவதையே சரஸ்வதி. அஸ்வினி நட்சத்திரத்தில் உச்சமடையக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னா சூரியன். சூரியனுடைய அதிதேவதையே சிவன் தான். சூரியனை சிவனா தான் நம்ம சொல்றோம். அஸ்வினி நட்சத்திரம் நடப்புல உள்ள நாளில் சிவபெருமானை வணங்கிட்டு அரசு சம்பந்தப்பட்ட முயற்சி செஞ்சோம்னா வெற்றி பெறுவோம். அரசு வேலைக்கு யாரெல்லாம் முயற்சி பண்றோமோ அஸ்வினி நட்சத்திரத்தை அன்னைக்கு சிவபெருமானை வழிபாடு செய்தால் அவர்களுக்கு அரசு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். அஸ்வினி நட்சத்திரம் உச்சமடையக்கூடிய கிரகம் சூரியன். அது மிகவும் பிரகாசமாக சொலிக்கக்கூடிய வாய்ப்பை தரும். அஸ்வினி நட்சத்திரத்தை அன்னைக்கு தங்கம், வைரம், வெள்ளியிலான ஆடம்பரமான அந்த ஆபரண பொருள்கள் வாங்கினோன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அஸ்வினி நட்சத்திரத்துடைய அதிபதி கேது அப்படிங்கிறதுனால ஞானக்காரகன், மோட்சக்காரகன் என்ற பெயரும் உண்டு. ஆலய வழிபாடு செய்வதற்கும் சாஸ்திர பயிற்சி எடுப்பதற்கும் சிறந்த நட்சத்திரமாக அஸ்வினி நட்சத்திரம் சொல்லப்படுது. அஸ்வினி நட்சத்திரம் நம்முடைய உடலுடைய உறுப்புல எதை குறிக்குதுன்னா தலைப்பகுதியை தான் குறிக்கும். அதே மாதிரி அஸ்வினி நட்சத்திரத்துடைய அதிபதியான கேது தலைமுடியை குறிக்கும். அப்ப மேசராசியுடைய அதிபதி செவ்வாய். எனவே கோயிலுக்கு சென்று மொட்டை அடித்து வழிபாடு செய்வதற்கு இந்த அஸ்வினி நட்சத்திரம் சிறப்பான நட்சத்திரம். இது போக குறிப்பா குழந்தைகளுக்கு முதல் முறையா மொட்டை போடுறதெல்லாம் அந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கு போட்டோம்னா ரொம்ப சிறப்பு. இறைவனுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும், முழுமையாக கிடைக்கும். அதே மாதிரி நூலு, கயறு இவங்களை குறிக்கக்கூடிய கிரகமும் கேது தான். கேது நட்சத்திரம் அஸ்வினிங்கிறதுனால குழந்தைகளுக்கு அரைஜான் கயிறு போடுறதுக்கு ஒரு சிறந்த நட்சத்திரமா இருக்கும். திருமணத்தில் முக்கியமான பொருளுங்கிறது இந்த தாலி கயிறு. அந்த தாலி கயிறை குறிக்கக்கூடிய கிரகம் கேது. அப்போ அஸ்வினி திருமணத்துக்கு உயர்ந்த உகந்த நட்சத்திரமாகவும் கருதப்படுது. தலைமுடியில பூமுடி போடுறதுக்கு, தலைமுடியில பூச்சி விடுறதுக்கு, பூ வச்சு விடுறதுக்கு, இதுக்கெல்லாம் சிறப்பு. அதே மாதிரி மாட்டு வண்டி வாங்குறதுக்கு, கார் வாங்குறதுக்கெல்லாம் ஒரு சிறந்த நாளாக அது கருதப்படுது அஸ்வினி நட்சத்திரம். இது மட்டும் இல்லை, அந்த காலம் முதல் இந்த காலம் வர குதிரையத்தான் வாகனமாக பயன்படுத்துனாங்க. இப்போ தற்காலத்தில் குதிரைக்கு பதிலாக கார் வாங்க ஆரம்பிச்சிட்டோம். அப்போது நிலையை ஏற்படுத்துறதுக்கு இந்த நட்சத்திரம் சிறப்பாக இருக்கும். ஏற்கட்டி கலப்பை விழுறாங்களே, அந்த கலப்பையே அந்த கேதுவை தான் குறிக்கும். அப்போ அதுக்கும் ஒரு சிறந்த நட்சத்திரம் இதுதான். சரஸ்வதி தேவியை வழிபாடு பண்ணிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரம் பிறந்தவங்க சிறப்பான பலனை பெற முடியும். அதே மாதிரி அரசாங்கத்தில் உயர்ந்த பதவியை அடைய விரும்பக்கூடியவங்க, அரசியலில் செல்வாக்கு பெற விரும்பக்கூடியவங்க, பேர் புகழ் அடையணும்னு விரும்புகிறவங்க தொடர்ந்து 6 மாத காலம் அஸ்வினி நட்சத்திரத்தை அன்னைக்கு திருவண்ணாமலைக்கு சென்று அங்குள்ள அருணாச்சலேஸ்வரரை வழிபட்டு வந்தால் நிச்சயமாக நினைத்த பதவியை அடைய முடியும் அப்படிங்கிறதுக்கும் இது ஒரு ஆதாரமாக சொல்லப்படுது. அடுத்து பரணி. அங்கே இருக்கிறது பரணி நட்சத்திரம் தான். அடுத்து 27 நட்சத்திரங்களில் இரண்டாவது நட்சத்திரமாக இருக்கிறது பரணி. இந்த பரணி நட்சத்திரத்துடைய உருவம் பார்த்தீங்கன்னா ஆகாயத்தில் தொடங்கக்கூடிய அடுப்புன்னு சொல்லுவோம். முக்கோணம் போன்று இருக்கும். பெண்ணின் மர்ம உறுப்பு போன்றும் காட்சி அளிக்கிறது. பரணி நட்சத்திரம் மேச ராசியில அமைந்திருக்கு. பரணி நட்சத்திரத்தினுடைய அதிபதி சுக்கிரன். பரணி நட்சத்திரத்துல நீசம் அடையக்கூடிய கிரகம் சனி. பரணி நட்சத்திரத்தின் அதிதேவதையாகும். பரணி நட்சத்திரத்தினுடைய அதிதேவதைன்னு யாரை சொல்றோம்? யமனை சொல்றோம். பரணி நட்சத்திரத்தின் உருவம் அடுப்பு என்பதனாலும், இந்த நட்சத்திரத்தின் அதிபதி சுக்கிரன் என்பதனாலும், சுக்கிரன் வீட்டை குறிக்கும் கிரகம் என்பதாலும், புதிதாக கட்டிய வீட்டுக்குள் முதல் முதலாக அடுப்பு வைத்து பால் காய்ச்சுவதற்கு உகந்த நட்சத்திரமாக பரணி நட்சத்திரம் கருதப்படுகிறது. பரணி நட்சத்திரம் அமைந்துள்ள மேசராசியில் அதிபதி செவ்வாய் என்பதனால் செவ்வாய் குறிக்கும் இடங்களான செங்கல் சூளை, மண்பானை சுடக்கூடிய இடம், அதில் நெருப்பு வச்சு செய்யக்கூடிய எல்லா விஷயங்களையும் பரணி நட்சத்திரத்துக்கு செய்யலாம். ஹோட்டலுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முதல்ல அடுப்பு போடுறது எல்லாத்துக்குமே. மாந்திரீக சக்கரங்களில் காணப்படும் முக்கோணம் போல தோற்றமளிப்பதனால மாந்திரீகம் செய்கிறது, தகடுகளை பிரதிஷ்டை பண்ணுறது, இதெல்லாம் பரணி நட்சத்திரத்துக்கு பண்ணாங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். பரணி நட்சத்திரத்துடைய உருவம் முக்கோணம் போன்று இருப்பதனால 3 மூலைகளும் சக்தி போல கூர்மையாக காணப்படும். எனவே ஆயுத பயிற்சி எடுப்பதற்கும் ஒரு சிறந்த நாளாகவும் கருதப்படுது. பரணி நட்சத்திரம் பெண்ணின் மர்ம உறுப்பு போல இருப்பதனால சாந்தி முகூர்த்தத்துக்கு ஒரு சரியான நாளாகவும் அந்த பரணி நட்சத்திரத்தை பயன்படுத்தலாம்.
பரணி நட்சத்திரம் தொழிற்காரனான சனி நீசம் அடைகிறதுனால தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்தும் போது பரணியில வேலைக்கு அமர்த்தணும்னா குறைந்த கூலிக்கு வேலையாள் கிடைப்பாங்க. இது மட்டும் இல்லை, தொழிலாளர்கள் பிரச்சனைகள் வரும்போதெல்லாம் தொழிலாளர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கும் போராட்டத்தை முடிச்சு வைக்கிறதுக்கும் பரணி நட்சத்திரத்தை அன்னைக்கு நம்ம அதை செஞ்சோம்னா சிறப்பாக இருக்கும். திருமணம் ஆகாத நட்சத்திரம், ஆனால் திருமண தடைகள் நீங்க வழிபாடுகள் செய்ய உகந்த நட்சத்திரம். நீங்கள் திருமணத்துக்கு தடையாகிட்டே இருக்க திருமணம் ஆகலைன்னா பரணி நட்சத்திரத்தில் திருமணத்துக்கான பரிகாரம் பண்ணோம்னா சீக்கிரம் திருமணம் ஆயிரும். பரணி நட்சத்திரத்தை அன்று காஞ்சிக்கு சென்று காஞ்சி காமாட்சியை வழிபட்டா திருமண தடைகள் நீங்கி விரைவில் திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. 3 மாதங்கள் பரணி நட்சத்திரம் வரும் நாளில் காஞ்சிக்கு சென்று வழிபாடு செய்ய வேண்டும் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். சரி, அடுத்து கிருத்திகை நட்சத்திரம் அதில் இருக்கு, 1ஆம் பாதம் இருக்கு. இந்த கார்த்திகை நட்சத்திரத்தை ஆகாயத்துல கத்தி அல்லது வாள் போன்ற உருவத்துடன் காட்சியளிக்கிறது. கிருத்திகை நட்சத்திரத்துடைய அதிபதி சூரியன். கிருத்திகை நட்சத்திரத்தில் உச்சமடையக்கூடிய கிரகம் சந்திரன். 27 நட்சத்திரங்களில் இது 3வது நட்சத்திரம். கிருத்திகை நட்சத்திரம் உடைவட்ட நட்சத்திரங்களில் ஒன்றாகும். உண்மைதான். 1வது பாதம் மேசராசியில் இருக்கு, மற்ற 3 பாதங்கள் ரிஷபத்தில் இருக்கு. பொதுவாக உடைவட்ட நட்சத்திரங்களில் சுபகாரியங்கள் செய்வதில்லை. ஆனால் பரிகாரங்கள் செய்வதற்கு ஏற்ற நட்சத்திரமாக உடைவட்ட நட்சத்திரங்கள் குறிக்கப்படுகிறது. இப்போ இந்த நட்சத்திரம் மேசம் மற்றும் ரிஷபம் பரவி கிடக்கிறது. அப்போ ரிஷபத்திற்கு ஒரு இணைப்பு பாலமாக விளங்குவது கார்த்திகை நட்சத்திரம். அப்போ கார்த்திகை நட்சத்திரத்தில் கத்தி அல்லது வாள் போன்ற உருவத்துடன் காணப்படுவதால் மரம் வெட்ட, மண் தோண்ட, சுரங்கம் அமைக்க, பேராசிரியர் பேராசிரியர்கள்லாம் இந்த மேசராசியில தான் உருவாகிறாங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் அதிபதி செவ்வாய்ங்கிறதுனால ரிஷபராசியுடைய அதிபதி சுக்கிரனா இருப்பதனால கடன் தொல்லைக்கு காரக கிரகமே செவ்வாய் தான். பண வரவிற்கு காரக கிரகம் சுக்கிரன். இந்த ரெண்டையும் இணைக்குது. அப்ப கடன் தொல்லையிலிருந்து நிவாரணம் பெற விரும்பக்கூடியவங்க யாரா இருந்தாலும் 6 மாச காலம் கண்டிப்பா கிருத்திகை நட்சத்திரம் வரும் நாளில் விரதம் இருந்து முருகப்பெருமானின் ஆலயங்களுக்கு சென்று வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் தொல்லைகள் நீங்கும். அதுல சந்தேகம் இல்லை. பெண்கள் ஜாதகத்துல கணவனை குறிக்கக்கூடிய கிரகம்னா செவ்வாய்னு சொல்லுவோம். ஆண்கள் ஜாதகத்துல மனைவியை குறிக்கக்கூடிய கிரகம்னா சுக்கிரன்னு சொல்லுவோம். யாருக்காவது திருமணமாகாம நாள் தள்ளிக்கிட்டே போகுது அப்படின்னா, திருமணம் ஆன தம்பதிகளிடையே கருத்து வேறுபாடுகள் நிலைச்சிக்கிட்டே இருக்கு அப்படின்னா, மாதம் மாதம் வரும் கிருத்திகை நட்சத்திரத்தன்று விரதம் இருந்து மாலை நேரத்தில் முருகப்பெருமான் ஆலயத்துக்கு சென்று வழிபட திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணமாகும், திருமணம் ஆனவர்களுக்கு கணவன் மனைவிகள் இருக்கக்கூடிய பிரச்சனையும் ஒரு முடிவுக்கு வரும். அப்போ இதை நம்ம செஞ்சுக்கலாம்.
செவ்வாய் ராசிக்கும் சுக்கிரனுடைய ராசிக்கும் ஒரு இணைப்பை கொடுக்கக்கூடிய நட்சத்திரமாக இருப்பதனால நீங்கள் தாராளமாக இதை செய்யலாம். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை கிருத்திகை நட்சத்திரம் இணைந்து வரக்கூடிய நாளில் ஆண்கள் விரதம் இருந்தால் மனைவி அவர்களிடம் மிகவும் அன்பாக நடந்து கொள்வார். ஒரு சில குடும்பங்களில் மனைவி கணவனை கண்டு கொள்ளாமல் இருப்பாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ மனைவியின் ஒற்றுமையை விரும்பக்கூடிய ஆண்கள் வெள்ளிக்கிழமை கிருத்திகை நட்சத்திரத்தன்னைக்கு விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு பண்ணால் தன் மனைவிக்கு தன் மீது ஒரு அக்கறை வரும், ஆசை வரும், ஒரு பற்று வரும். மனைவி ஒரு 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 ஈர்ப்பு, வசியம் சொல்லுவோம்ல, அது மாதிரி கணவனே கண்கண்ட தெய்வம்னு மனைவி வாழக்கூடிய வாய்ப்பையும் கொடுத்துரும். இவ்வளவு விஷயங்கள் இந்த நட்சத்திரத்துக்குள்ள இருக்கு பாருங்க. கலைத்துறை துறையை சேர்ந்தவங்க மற்றும் கவிஞர்கள் கிருத்திகை விரதம் இருந்தால் புகழின் உச்சிக்கே செல்லலாம். கிருத்திகை, அதாவது கார்த்திகை நட்சத்திரத்தில் விரதம் இருக்கிறவங்க தொடர்ந்து 6 மாத காலம் இந்த விரதத்தை கடைபிடிச்சாங்கன்னா கண்டிப்பாக இவங்க மிகப்பெரிய வெற்றி அடையலாம் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக இந்த மேசம் ஒரு சிறப்பான ராசி. அது ஒரு ஆண் ராசி, சரராசி. ஒரு புகழை, ஒரு அந்தஸ்தை, பெருமைக்காக அப்படியே போராடக்கூடிய ராசி. இந்த ராசிக்கு 2ஆம் இடத்துல இப்போ குரு இருக்காரு. குருவோட பலத்தால் வாழ்க்கை பலம் பெறும், வாழ்வாதாரம் பலம் பெறும். இந்த ராசிக்கு 12ல் ராகு இருக்காரு. வெளிநாடு வெளியூர் போகிறவங்களுக்கு ஒரு சிறப்பான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். 11 லாபஸ்தானத்தில் சனி இருக்கார். அப்போ மேஷத்திற்கு இப்போ ஒரு பொன்னான காலம், பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு சிறப்பான ஆண்டாக தான் இருக்குது. வணக்கம், வணக்கம் சார், வணக்கம் ஐயா. அப்போ இதை பயன்படுத்துவதற்கு மேசராசியை சேர்ந்தவங்க முடிந்தவரை முருகப்பெருமானை வழிபாடு செய்வதுதான் வாழ்க்கையினுடைய ஏற்றத்தை கொடுக்கும். சிவாலயங்களுக்கு சென்று சிவபெருமானை ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு செய்வது இன்னும் சிறப்பு தரும். நீங்கள் பொன் பொருள் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இறையருள் நன்றாக நமக்கு கிடைச்சிட்டா நாம் தேடக்கூடிய பொன் பொருள் நம்மளை தேடி வந்துடும். ஆக்கா மேசம் இந்த ஆண்டு ஒரு யோகமான நிலையில் இருக்குது. முடிஞ்ச அளவிற்கு உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத இந்த முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் வழிபாடு பண்ணி பெற்றுக்கொள்வது சிறப்பு. வாழ்த்துக்கள், நன்றி.